வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஏழ்நூறு மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு நாற்பத்தி எட்டு ஹெச்பி வரும் சிங்கிள் ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது பேக் டயர் சைஸ்னு பார்த்தீங்கன்னா பதினாலு சைஸ் டயர் போட்டிருக்காங்க வண்டி மிக தெளிவாக இருக்குங்க குட் இயர் டயர் வந்து போட்டிருக்காங்க வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்